நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சோர்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணக்கு வந்திருக்குங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ரன்னிங் ஹவர்ஸ் நானூற்றி எண்பத்தி மூணு மணி நேரம் ஓடி இருக்குங்க ஸ்டாரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வரங்க பிடிஓவில் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க வண்டி இருக்கும் இடம் திருவண்ணாமலையில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு குயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே